கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 35ஆம் சங்கீதம் 23ஆம் வசனம். என் ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தேவன் தனக்காய் நியாயம் செய்ய வேண்டும், தனக்காய் விழித்து எழுந்தருள வேண்டும் என்று அங்கு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அதே சங்கீதம் முதலாம் வசனத்திலே இருந்து நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடும், என்னோடு கூட யுத்தம் பண்ணுகிறவர்களோடு கூட நீர் யுத்தம் பண்ணும், எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் என்று அங்கு முறையிடுகிறார். ஏனென்றால் எனக்கு விரோதமாய் வழக்காடுகிறவர்கள், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் வெட்கப்பட்டு போவார்களாக, நாணமடைவார்களாக, பதரை போல மாறி போவார்களாக. ஏனென்றால் எனக்கு விரோதமாய் தங்கள் வாயை திறக்கிறார்கள், இதை நீர் கண்டீரே, மௌனமாயிராதையும் என்று அங்கு முறையிடுகிறார். நம்முடைய அநேகருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அங்கலாய்ப்பை தேவன் கவனிக்கிறார். ஆகவேதான் உங்கள் வழக்கை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று ஏசாயா 41:21 சொல்கிறார். ஆகவே நமக்காய் வழக்காடுகிறவர், நமக்காய் பரிந்து பேசுகிறவர், நமக்காய் நீதி செய்கிற தேவன் நமக்கு உண்டு. யோபு சொன்னது போல, என் வழக்கை கேட்கிறவர் ஒருவர் இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அந்த ஒருவர் தேவனாகவே இருக்கட்டும். நம்முடைய வழக்குகளை நாம் மனிதர்களிடத்திலே கொண்டு போவோமானால் நமக்கு நியாயம் கிடைக்காது. ஆகவே நீதியுள்ள நியாயாதிபதியாகிய தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய வழக்கை கொண்டு செல்வோம். அவர் நம்முடைய வழக்கை நடத்துவார். எரேமியா 50:34 அவர்களுடைய மீட்பரோவெனில் வழக்கை நடத்துவார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய மீட்பர் நமக்காய் யுத்தம் செய்ய, நமக்காய் வழக்காட அவர் போதுமானவர். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை வெளியே சொல்ல முடியாத நிலைமைகள் உண்டு, பகுதிகள் உண்டு. ஆனால் அவைகள் எல்லாவற்றை காட்டிலும் நம்முடைய மீட்பர் வல்லவர். அவர் நமக்காய் வழக்காடுவார். எல்லா பிரச்சனைகளை காட்டிலும், எல்லா பிரதிகூலங்களை காட்டிலும் வல்லமையுள்ளவர் நம்முடைய மீட்பர். மோசே பார்வோனிடம் போய் பேசும்போது பார்வோன் கேட்கிறான், உன் தேவன் யார் என்று. மோசே தேவனின் வல்லமையை தன் கையில் உள்ள கோலின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார். அந்த கோலை கீழே போட்ட பொழுது அது சர்ப்பமாய் மாறி போனது. ஆனால் பார்வோன் மந்திரவாதிகள் உண்டு பண்ணின அத்தனை சர்ப்பத்தையும் மோசே வைத்திருந்த சர்ப்பம் விழுங்கி போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் உள்ள எல்லாவற்றையும் விழுங்கி போட நம் கையில் உள்ள வேதம் என்னும் கோல் போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே தேவ வார்த்தையை கொண்டு தேவ சமூகத்திலே போய் வழக்காடுங்கள். எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கான அதிகாரம் தேவ வார்த்தையிலே இருக்கிறது. நம்முடைய மீட்பர் வல்லமையுள்ள தேவன். அவர் நமக்காய் உங்களுக்காய் அவர் வழக்கை நடத்துவார். நாம் அநேக காரியங்களிலே பயந்து போயிருப்போம், யாரிடம் சொல்ல, யாரிடம் நம்முடைய வழக்கை கொண்டு போக என்று எரேமியா 11:20 நீதியுள்ள நியாயாதிபதியே, என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வழக்குகள், நீதிகள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே நாம் கொண்டு போவோம். நமக்கு வேண்டிய நீதி, நமக்கு வேண்டிய முடிவு எல்லாம் தேவ கரத்திலே இருக்கிறது. ஆகவே சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். 1 சாமுவேல் 15:2 இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வரும் பொழுது அமலேக்கு வழிமறித்த செய்கையை நான் அறிந்திருக்கிறேன் என்று, மனதிலே வைத்திருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் நமக்கு அநியாயம் செய்தவர்களை நாம் மறந்து போகலாம். மறக்க தேவன் உதவி செய்திருக்கலாம். ஆனால் அதை நம்முடைய தேவன் ஒருபோதும் மறக்க மாட்டார். அவரே நமக்கு பதில் செய்கிற தேவன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் சத்துரு செய்கிற எல்லாவற்றையும் அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இந்த நாளிலே அவர் நமக்கு நியாயம் செய்யவும் நம்முடைய வழக்கை தீர்க்கவும் அவர் எழுந்தருளுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே, என்னுடைய வழக்குகளை, என்னுடைய நியாயத்தை தீர்ப்பதற்கு என் தேவன் போதுமானவர் என்று உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய வழக்கை நீர் ஏற்று நடத்துவீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.